என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சாரோட அடுத்த படத்தை வந்து எத்தனை பேர் தான் டைரக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஒரு நியூஸ் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கிடச்ச வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி வந்து என்ன நியூஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பேர் ஒன்று அடிப்படுது. அதாவது நம்ம dhanush sir வந்து நம்ம ரஜினி சாரோட படத்தை இயக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். இப்படி ஒருவேளை நம்ம dhanush sir இந்த படத்தை வந்து இயக்குனார்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவுமே வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம dhanush sir நிறைய இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு, நம்ம ரஜினி சாரோட ஃபேன் அவர் அப்படின்னு சொல்லி, தீவிரமான ரஜினி சார் ஃபேனு அப்படின்னு பயங்கரமாக மென்ஷன் பண்ணியிருப்பார். அண்ட் ஆயிரம் தான் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து பிஸ்னஸ் ரீதியாக ப்ரொஃபஷ்னல் ரீதியாக வந்து நிறைய அது படம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு ஃபேனாக தான் வந்து அவரை ரசிக்கிறார் தான் வந்து சொல்லியிருப்பார். அண்ட் ஈவன் தான் அவங்க பொண்ண அவங்க ஒய்ஃப் டிவோர்ஸ்க்கு அப்புறமாவுமே நிறைய மேடையில் அவர் ஓப்பனாக எனக்கு ரஜினி சாரை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம dhanush sir வந்து ரஜினி சாருக்கு ஒரு கதை வந்து சொல்ல போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. அதாவது இந்த கதையை தான் வந்து ஆல்ரெடி நம்ம ரஜினி சார் இப்போ கேட்ட கதை தான் வந்து அஜித் சாருக்கு நம்ம dhanush sir already வந்து நரேட் பண்ணியிருக்கிறதாவும், அண்ட் அந்த கதையை தான் வந்து நம்ம dhanush sir Rajini சாருக்கு இப்போ சொல்ல போகிறதாவுமே வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இப்படி ஒரு வேளை நடந்தா அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு fanboy சம்பவத்தை நீங்கள் தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எல்லோரும். அண்ட் நம்ம dhanush sir வச்சுருக்கிற ஸ்டோரியுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வேறு லெவலான ஒரு கமர்ஷியல் கேங்ஸ்டர் ஃபிலிமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.